பாக்குற என் ஜட்கால் தெரியல, நாக்கு மேல பல்லு போட்டு பேசுறேன்னு சொல்லிட்டு ஒரு அடி அடிக்கிற.
இங்க யாரும் பேச மாட்டாங்க. காலையில ஏரி வேலையில தான் கதையை பேசுவாங்க.
ஏறி வேலையிலையா?
6 மணிக்கு கிளம்பிட்டு கும்பல் கும்பல் கும்பலா கூட்டம் கூடுவாங்க. கோட்டை எடுத்துட்டு என்ன பேசுவாங்க? எம்மா இந்த அண்ணன் நெடுஞ்சாலைத்துறையில வேலை செஞ்சாரு கோயில்சாமி அண்ணன், அவர் நினைவு நாள் கூத்து வச்சாங்கம்மா. எதை வந்தவாசி நுழைதேவி நாடகம்,
கலைதேவி கலைதேவி நாடகம்.
Kalaidevi nadaga mandram.
சொல்லு.
எம்மா ஆரம்பத்துல மகாராணி மாதிரி வந்தாம்மா.
மகாராணி மாதிரி
பொழுது வெடியாங்க அட்டத்தி அப்படி ஆட்டமா.
யார் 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 தேவடியா? யார் தேவடியா? ஏய், அவ்வளவு கொழுப்பு அவனுக்கு. ஏண்டா தெரியாது உனக்குடா நான் தேவடியான்னு சொல்லி காமிக்கிறேன்.
ஐயோ தெய்வம் மண்ணி.
தெய்வனு சொல்றா, தெய்வனு சொல்றா. டேய், நாக்க வழிக்கணும், சொல்லு சுத்தமா இருக்கணும். எங்க வழிக்கிற? ஊருக்கு ஊருக்கு முன்னாடியா போய் எதை வழிக்கிற, எதை வழிக்கிற?
ஏய்
ஏண்டா நான் தான் பப்பு சாரு, பப்பு சாரு. சொல்லாமா சொல்லாமா? ஏய், இதுக்கெல்லாம் காரணம் நீ தானே, நீ தானே, நீ வாடி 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 வாடி.
ஐயோ ஐயோ உடந்துரு உடந்துரு உடந்துரு. அண்ணா தாடுரா ஒத்துக்கோ ஒத்துக்கோ தெம்மாடி.
பையா,
செய்யலாம்.
என் பூ போட்டு பத்துட்டாரு, நான் வேதனையில வாடுறேன், நீ ஆட்டம் ஆடுற, ஆட்டம் ஆட்டம் ஆடுற. ஏய், செய்யலாமாடா? இப்படி செய்யலாமா?
அத
செய்யலாமா? இப்ப செய்யலாமான்னு கேட்கிறேன்.
அத இப்ப செய்யலாமான்னு கேக்குறியா? இப்ப முடியாது, ஜனெல்லாம் உக்காந்துங்குது. நம்ம காலையில வேன்ல போக சொல்ல ஜன்னெல்லாம் சாத்திட்டு எல்லாம் தூங்கிடுவாங்க. நீ பின்னாடி சீட்ல இருந்து வந்து முன்னாடி சீட்டு ஏறி எழுப்பி பின்னாடி எடுத்தும் போ. அப்ப ஜன்னல்லாம் சாத்திட்டு செய்யறாங்க செய். என்ன ஒண்ணு
டேய் டேய் டேய், இப்படி ஒரு ஆட்டம் இருக்குதா உனக்கு?
தாய் தாலி அறுத்துட்டாலே தாய் மனசு தங்கம், அதுக்கு மேல தெரியாது.
ஏண்டா தெரியாது ஏண்டா? டேய், இப்படி செய்யலாமான்னு கேட்டேனே, என் பூ போட்டு பறிச்சுட்டாடாவா? பறிச்சுட்டா.
அழாதம்மா, நான் கேட்கறேன்.
ஏண்டா
என்ன இன்ஜின் ஓதிக்கிற மாதிரி ஓதிக்கிறிய?
வளர்த்த பார்த்தடா,
அழாத உக்கார்,
நான் எப்படி அரண்மனையில் இருந்த வாழ்க்கணும் எப்படி வேணும்?
கம்முன்னு உக்காரு. அழாத அழாத. ஏன் கண்ணுல தண்ணி இப்படி வடிது தெரியல உனக்கு.
டேய், ஊர ஊர
அம்மா உட்காரு உட்காரு உட்காரு, அழாத. நல்லா கதாடி நாயா இப்படியா வெறி எடுத்துக்கு நான் அப்ப நான் சாவடிப்பேன். அவா ஊர்ல கொத்த கொத்தா பொண்ணுங்க இருக்கிறாங்க. ஐயோ சுத்திக்கிட்டு செத்து போடுவேன் நான். அம்மா இல்லாத பொண்ணுன்னு உங்களை எப்படி எல்லாம் வளர்த்து ஆயாதடி தேவையாடி ஆயாது. அம்மா இல்லாத பொண்ணுன்னு உங்களை எப்படி எல்லாம் வளர்த்துருப்பா. அழாத கம்முனு சும்மானா வராத தண்ணி வர வச்சு நடத்துறேன்.
நீ குழந்தையா இருக்க சொல்ல உங்களை பெத்த உங்க அம்மா காலை கலப்பிக்கணும் போட்டா. நீங்க சின்ன குழந்தைங்க, உங்களை வளர்க்கறதுக்காக ஒப்ப இதை ரெண்டாம் தரமா ஓட்டாங்க.
ஓட்டியாதாங்க டேய், என்ன ஓட்டியாதாங்க?
தாலி கட்டிட்டாங்க, ஆஜவா ஆஜவா, தாலி கட்டிட்டாங்க, தாலி கட்டி இட்டாந்தாங்க, தாலி கட்டி.
நானா ஆறா
இப்படிலாம் சமாளிக்க வேண்டியது இருக்குது. நான் நீங்க பாலை குடிக்கிற குழந்தைங்க பாலை பாலுன்னு அழுது கண்டிக்க பாலே வரலன்னா கூட சும்மானா சப்பாச்சு உங்களை காப்பாற்றுங்க.
ஐயோ
யாரு செய்வா இந்த அம்மா
என் மானத்தை வாங்குறாம்மா, என் மானத்தை வாங்குறான்.
யாருக்கடா வர
ஏய் டே பையா, டே பையா, இங்க வாடா.
என்ன உனக்கு பேசிட்டு
டே பண்ணி தூத்தா எப்படிங்கிறான் பத்தியா ஆளு?
நான் மட்டும் பிரேக் டான்ஸ் ஆடி கிடக்குறேன்.
ஏய் நல்லா என்ன சின்ன இருக்கிறான் பாரு ஆளு.
காலி வைக்காத வழுக்கும்.
ஆமா, ஏண்டா வீடு பத்தி எரியும் போது வீடுக்கு நெருப்பு காக்குறியா நீ?
நான் ஏன் பத்திக்கு ஐயோ எங்க அம்மா மாதிரி கறி அம்மா
நான் தாலி அறுத்தது உனக்கு அவ்வளவு இலக்கணமா போச்சா? டேய் என் தாலி அறுத்தது
நல்லா இருக்குதாடி செவியா இது நல்லா இருக்குது.
ஏண்டா பாக்குறங்களா சிரிக்கிறாளுங்கடா. சிரிக்க ஜென்மம் எடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு இவனை எப்படிலாம் வளர்த்த 300 நாள்
ஐயோ தட்டாத, அது தங்குற இடம்.
என்ன தங்குது
சாப்பிட்டா இப்போ தங்கலாங்க.
டபுள் மீனிங்கிற பேசாத செவடியா பையன். போடா போடா, கூப்பிட்டா தான் வந்து.
எப்படியா எதை கண்டு ஆடுறா தெரியலம்மா.
ஏய் நல்லா இருக்குதாடியா? நல்லா இருக்கா? வாங்க உட்காரு உட்காரு, ஏந்திரு உட்காரு, ஏந்திரு உட்காரு, ஏந்திரு.
உக்காரு உக்காரு, ஏந்திரு உக்காரு ஏந்திரு. அம்மா போடு போடு.
திருப்பு
அம்மா போலீஸ் வேலைக்கு ஆள் எடுக்கிறாங்க இப்போ. உக்காரு எழுந்துரு உக்காரு. ஆணு சப்பு ஆணு சிட்டா ஒண்ணு, ஆணு சப்பு ஆணு சிட்டா ஒண்ணு, ஆணு சப்பு ஆணு சிட்டா ஒண்ணு.
என்னத்த சப்பு?
ஆனியன் பாட் முத்ரா மந்திரமா முத்ரா பிராட்டன் ஓ ஜானிவாடி அக்னிகாடி பிளாட்பாரம் மறைந்திருந்து
ஏய்
மரம கண்ட.
ஏண்டா
எங்க போறா அம்மா? ஐயோ
ஏய் நீ இங்க இருக்க வேண்டியவ இல்லடா, அங்க இருக்க வேண்டியவ. நீ எங்கேயோ இருக்க வேண்டியவ. உன் தலையெழுத்து.
இப்ப வா வான்னு கூப்பிட்டுங்கிறார் கோவிந்தசாமி ஐயா. என்ன 320 நாள் ஆயிட்ட போதும் வாடா என் கூட வேறு கூப்பிட்டுங்கிறார்.
ஏண்டா ஒரு பெண்ணா பிறந்தா துருத்துருப்பு இருக்கணும். அவ கட்டில் இருக்குதா? இது நாள் வரையும் அவரை ஒரு வேலை வாங்கியிருப்பனா, ஒரு அடி அடிச்சிருப்பனா,
அப்பனும் சாவடிச்சுட்டு ஏதோ சாதிக்கணும் நிக்கிற தெரியல புடியே.
ஒரு தொழில் சொல்லியிருப்பனா?
ஓடி ஓடி ஓடி.
ஏண்டி எப்போது என் பூவும் பட்டு பறிச்சியோ இனிமேல் கொண்டு உனக்கு நான் தாயும் கிடையாது.
பறிச்சியோ எல்லாம் பிளானு போட்டுக்கிறா போற நகை அந்த ஏழை சுந்தர இட்டுன்னு போறதுக்கு பிளானு.
என்ன பிளானு? ஐயோ
அப்பனை சாவடிச்சிட்டு ஓ
இது எனக்கு தெரியாத போச்சுடா பையா.
கதை நோட்டில் நாலாவது வசனம் அதான். காதல வரலாம்.
என் பொண்ணு
அப்பனை சாவடிச்சிட்டு நீ தாலி மாட்டிக்கணும் நடக்கலான்னு பையன் லோடு ஏத்துவான். எட்டி ஒத்திட்டி அவன்.
பையா ஓ அவ்வளோ ஆத்த மணிக்கா பாத்தியா பூவை பட்டு பாத்தியா? பட்டு பூவை வச்சுக்கிட்டு என்ன மினுக்கிறாடா மினுக்கிறா.
நீ தான் ஆடிங்க இருக்கிற பாட்டம்.
டேய்
ஆம்பளை அஞ்சத்துட்டு ஆடுறா பாடுறா ஆட்டம்.
டேய், எப்படி என் பூவும் போட்டு வச்சாலும் இன்னும் எனக்கு பெண்ணு கிடையாதுன்ற.
அவங்க சொல்லு
ஏண்டா என் பொண்ணகை போட்டு அவளுக்கு ஒரு நல்லத மாப்பிளை பார்த்து அழகு பார்த்த.
அழக பார்த்தோம். எப்ப அப்பனை சாவடிச்சாலும் பாக்குறா பார் எந்த வழியில ஓடலான்னு. அவரே அவரே அவரே
என்ன ஆச்சு உனக்கு?
ஐயோ பாப்பாவை கலக்கிட்டாரு. ஐயோ
ஊதுடியோ
ஓரமா ஓரமா ஓரமாடி ஓரம் ஓரமாடி ஓரமாடி ஓரமாடி. ஆ செய்யலாமாடி பாடி
காத்தே பட்டாளே கரையாதோ கற்பூரம், கரையுது ஏ மனசு உன்னாலே.
என்னடா என்ன பண்ணி வலிக்காது வலிக்காது.
கையில பட்டுச்சு வழியில பத்தியா
உமா ஊரை கிடைக்கும், கோட்டா குடிய கிடைக்கும்.
ஆசையா எடுத்து போட்டியம்மா பெத்த பொண்ணு மாதிரி.
எடுத்து போட்டு நான் அவனுக்கு பெத்தம். ஏடு ஐயோ ஏடு ஏடு ஒண்ணு விடாத ஏடு.
என்னடா இது?
நெஞ்சில பயம் இருக்கடா பையா உனக்கு. டேய் நெஞ்சில பயம் இருக்க.
ஐயோ யாரோ எனக்கு செஞ்சு வச்சுக்கிறாங்க. இரு வரேன் இரு வரேன்.
ஐயோ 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 ஐயோ, நான் எங்கடா பையன் குறையலா சொல்லி அழவே நானு.
போய் வண்டி சேத்துப்பட்டு பஸ் ஸ்டாண்ட்ல சொல்லி நின்னுங்கிற.
யாருக்கிட்ட?
அந்த ஏஜென்ட் வச்சுக்கிறான சங்கர் அவனால.
ஏஜென்ட் ஏய் நோடங்க, என் வீட்டு பொண்ணாகாது.
ஓ ஆ இப்ப யாரு இல்லைன்னா
நான் போட்ட அழகு பார்த்தேன். இனிமேல் கொண்டு அரண்மனையில தான் இருக்கணும். அது
இப்ப வேற எங்க வைக்க போறோம்? உள்ள போய் டப்பால தான் போட்டு போறான்.
டப்பாயா?
தங்கப்பெட்டி இப்படிலாம் புழு வேண்டியதுக்கு பாரு. நம்ம பழைய படத்துக்கு
அவ சொல்றா, நீங்க சிரிக்கிறீங்க. என்னை பார்த்தா உங்களுக்கு பாவமா தெரியல. இந்த அரண்மனையில இடமே கிடையாது. இந்த அரண்மனையில வாழவே கூடாது.
போயிட்டு இன்னும் ஒரு மணி நேரத்துல நம்மளுக்கே இடம் கிடையாதுமா.
ஏய், நான் எப்படி தாலி அறுத்துட்டு நான் விதவையா நிக்கிறேனோ அத மாதிரி தாலி கட்டிக்கிட்டு போன அன்னைக்கே இவ்வளவு பூ போட்டு.
ஏன் போன அன்னைக்கு கட்டின அப்பவோ அறுத்துட்டு போனாங்க.
ஆமா, அர்த்தம் தான்.
ஏன்னா தாலி அறுத்த பசங்களாச்சே நம்ம.
அவ வாழக்கூடாது, அவ வாழக்கூடாது.
ஆமா ஆமா ஆமா.
நான் மட்டும்தான் இந்த அரண்மனையில வாழணும்.
எப்படி தாங்குறீங்க நீங்க?
வளர்த்த கைய குளத்துல கழுவ. எங்கடா தளபதியாரு? இந்நாட்டு தளபதியார் எங்க?
டீ குடிச்சுங்கிறாரு.
கொண்டு வர வரட்டும், இருக்கு கூட.
வாயாடா, வாயை தோத்துக்கணும் வாப்பா.
என்ன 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 என்ன
தளபதியாரி இங்க பாருங்க, பாத்தியா?
ஏய், ஏரி வேலை பணம் வாங்க மாட்டேன்.
ஐயோ
இந்த கதெல்லாம் சொல்லிக்கிறீங்க தெரியாது எங்களுக்கு. சாவச்சவன் வந்து நிக்கிறான் பாருன்னு சொல்லிட்டு.
யாரு?
ஐயோ ஐயோ, ஆவா. வயசான காலத்துல இப்படி பண்ண இன்னும் அரியாத்துல என்ன பண்ணிருக்கீங்க?
நானா சாவச்சா?
நல்லா இருக்குது நாராயணசாமி அண்ணா அந்த கதை.
என்ன செய்தார பாரு உண்மைங்க.
தளபதியாரி, என்னுடைய மகள் இருக்கின்றாரு. ஏய் மகேஸ்வரி, ஏய் ஏன் பூவை போட்டு பறிச்சுட்டான்?
மகேஸ்வர பிரி கம்முனு இரு, கம்முனு இரு.
என்னடா அங்க? ஏய், அங்க என்ன ஒரு கூத்தாடிங்கிறீங்க தனியா?
ஏறி வேலை பணம் கத்த கத்தியா கொடுக்குறாங்களாம். இவங்க குஞ்சி நிமிடுறாங்க. லோடு சொட்டுது பாரு அப்படியா.
அதெல்லாம் எனக்கு தெரியுமே.
ஐயோ, அன்று மாபெரும் சபையில உனக்காக பேசிய என்ன பண்றது?
எனக்காக பதிவு பேசியவர் யார்? இந்நாட்டு மகாராணி.
ஆளு வீட்டுக்காரன் செத்துட்டு
மகாராணி சொல்ல வார்த்தையை தட்டம செய்து முடித்தவன் என் நாட்டு அமைச்சர்.
மணிப்பா நான் கேக்குறேன்.
ஓ,
நம்மள சொரு டம்மு.
சரி. மன்னிப்பு.
தராசுமா துணி காட்டி முன்னு கிடப்பான்.
எதை கேட்டாலும் தராங்க.
ஏன்டா பாடி இது மாதிரி அழிஞ்சு கிடக்குறீங்க?
எதை கேட்டாலும்
இதே மாதிரி தம்மா சேத்துப்பட்டு பஸ் ஸ்டாண்டில் குறி அடிச்சுக்கிட்டு உதவாங்கணும். அவங்களும் கொண்டை போட்டுக்கிறாங்க, பொம்பளை வேஷக்காரங்களும் கொண்டை போட்டுக்கிறாங்க. பையன் அதே மாதிரினா ஒரு தம்பி நாடகம் விட்டா ஒரு படம்.
யாரை வந்து கை வைக்கிற? போ. என்னமா செய்யற? எடு. ஐயோ, அதை கண்டுபிடிக்கும். ஐயோ, சர்ச்சுக்கு சர்ச்சு.
இந்த சர்ச்சுக்கு சச்சின் மாதிரி டெண்டுல்கர் மாதிரி ஆடாத சொல்லிக்கிறல்ல.
இப்போது கூறுகிறேன்.
நீ பொட்டுன்னு போடுவடா பாவி.
போட்டு நான் போடுவேன், இஷ்டங்கள்லாம் கிடக்காதா? போட்டு நான் போடுவேன். தண்ணி மடைய என் பக்கம் மாறிட்டுக்கிற அம்மா பையன். உங்க அப்பாவை நானா கொன்னா?
நீ தான்
பாலில் நான் விஷத்தை கலந்தேன்னா
உன்னை பார்த்தாலே தெரியுது.
எனக்கு பாலில் டீ தூள் கூட கலக்க தெரியாது. இந்த பாவியா விஷத்தை கலந்துறப்ப இதை எந்த புண்ணாக்கு துணை வைக்கும்? பையன் நம்ம பையன் தான் ஓடிட்டு இருக்கிறான். அப்பா
ஏய் ஏய், கம் ஆன் பேபி.
ஏய், அவனை இங்கிலீஷ்லாம் பேசுறான்பா.
சொல் டாடி.
இவனுக்கு நான் தெரியும்.
இவனா காந்தா?
மாமா டூ பேஸ்ட் இருக்கு, பிரஷ் இருக்கு, எழுந்திரு மாமா.
ஏய், இவனா? நீ அடிக்கிற, இவன அடிக்கிறான், வரும்போது சேர்த்து ஒருத்த குட்டாடா ஒருத்தன்.
கொடுக்காத நாயா பண்ணுவான். தூக்க கண்ணுல முன்னாடி உக்காந்துன்னு வந்தவன் இவன் தான். தேவிகாபுரம் தாண்டின உடனே லெஃப்ட் சைடில் கட் பண்ணா 2 கிலோமீட்டர் தொழிற்பேடுங்கண்ணா. இவன் இறங்கி என்ன கேட்குறான், அச்சரப்பாக்கம் தொழிற்பேடு எங்க இருக்குதுங்கன்னு கேட்குறான். விட்டான் உனக்கு எப்படி அப்ப எங்க எங்களா இருக்குது அச்சரப்பாக்கம், யாரா வண்டியில் அத்தோட வாங்கிட்டு வந்து கம்முன்னு உட்காந்து.
டேய், அந்த இடத்துல ஒரு நல்ல மனுஷன் காப்பாத்தா என்ன?
யாரு
அவர் தானே அப்பேடு முருங்க. என்ன பையன் இந்த இடத்துல அடி வாங்கி சாவரேன்னு கேட்டுறான்.
அப்ப முருகன் உயிரை
ஏய், அடா பாவி, போனவர் கூட வந்து பார்த்து நான் அவரை நல்ல மனுஷன், அவர் தானே காப்பாத்தார்.
ஐயா
என்ன அளவு பாக்குற?
ஓ, எது நீட்டாக்குதுன்னு பார்த்தேன்.
என்ன அளவு பாக்குற? ஓ,
நான் போயிட்டுமா?
இருமா,
என் சூத்த கேட்பாங்க, நீ போயிடு. என் சூத்த கேட்க விட்டல.
இது தீபாவளி பண்டு போட்டுக்கிற பொருள்லாம் வாங்கி போடுகிற.
நான் இந்த இடத்த விட்டு போயிடுறேன். அப்படி
நீங்கள் ஒரு புறமாக இருங்கள், பிறகு உன்னை சந்திக்கிறேன்.
அதான் ஜாட்டி மேல போடுங்களா?
என்ன?
ஓ
ஓ ஓ ஓ
நல்லா இருக்குது மச்சான், ஜாலியா.
மச்சான், மச்சான், நான் உனக்கு மச்சான்.
ஓ கீழே இறங்கிட்டா.
சரிடா, யார் சொன்னது உனக்கு?
ஓ எனக்கு ஆச்சுமா?
யார் சொன்னது
யார் சொன்னது?
நான் சொன்னா உன்னை அடிப்பியா?
கண்டிப்பாக கண்டிப்பாக
தோனிங்கிறான் பேர்.
ஐயா?
செத்து போனவங்க ஆயா மேல சத்தியமா அவன் தான் சொன்னான் ஏச்சம்மா. அமைச்சரி, இது அப்பவே என்கிட்ட சொன்ன. ஆனா அப்ப உங்ககிட்ட நான் சொல்லியிருந்தேன் பேரு ஆபத்துல முடிஞ்சிருக்கும்.
சொல்லியிருந்தால்
ஆனா இந்த சதிகார பாவி இப்பேற்பட்ட பாவ செயலை செய்வான்னு நினைச்சே பார்க்கல.
இல்ல இல்லப்பா, நான் கூட அப்படி சொல்ல கதையில அது மாதிரி எழுதி வச்சுக்குது உள்ள.
அவனை விடாதீங்க. ஏதோ
நான் சொல்லலப்பா, அது மாதிரி எழுது
இதற்கும் காரணம் இவர் தானா?
ஆமா, ஏதோ அக்கா தங்கச்சின்னு ஏதோ சொல்ல வந்தான், அப்படி நிறுத்திட்டான்.
எல்லாத்துக்கும் காரணம் இவர் தான் என்று நினைத்தேன்.
இல்ல, நான் கிடையாதுங்க, கதையில அது மாதிரி எழுதி வச்சுக்கிறாரு.
இதற்கும் காரணம் இவர் தானா?
நம்ம
ஏய், கதையாசிரியர் யாருன்னு எனக்கு தெரியும்.
கக்கா பவு
பௌத்தாங்க வா. எல்லாத்துக்குமே காரணம் நீ தானா?
மணிய மணியின் ஒளிய யுவராஜ் அடிச்ச அடியே சொல்லடி அபிராமி.